தோட்டம் எஜமானால வாங்கப்பட்டிருக்கும். நல்லா கவனிங்க, இந்த தோட்டம் என்று சொல்வது இந்த உலகத்திலே காணப்பட்டு பாவிகளா இருக்கிற நம்ம. அங்கெங்கயோ தோட்டம்னா நீங்க உலகத்தினுடைய நிலத்தை நீங்க யோசித்து பாருங்க, அது யார் யார் கை மாறியோ எங்கெங்கயோ போயிருக்கும் இல்லையா? கடைசியில பாருங்க, யாரா எவன் வாங்குறானோ அவன் தான் தோட்டம் வந்து காணப்படும். அப்ப நம்ம ஆத்மாவை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். நீ வந்து ஒரு நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பாய் என்று பேசுறாருன்னா அந்த தோட்டத்தை அவர் என்ன பண்ணிருக்கணும்? வாங்கி இருக்கணும். ஏன்னா இது பரலோகத்துல இருக்கிற தோட்டம் கிடையாது, இந்த பூலோகத்திலே காணப்படுகிற நம்முடைய ஆத்மாவை குறித்து பேசுகிறார். இது பல கை மாறி இருக்கும். நல்லா கவனிங்க, இது ஓமைன்னு சொல்றேன், நீங்க வந்து டென்ஷன் ஆகக்கூடாது, ஹர்ட் ஆகக்கூடாது, புரியுதா? இது வந்து ஓமையாய் ஆண்டவர் பேசுகிறதா. எப்படி இந்த உலகத்தினுடைய தோட்டம் இத்தனை வருஷங்கள்ல பூமி தோற்றப்பட்டதுல இருந்து ஜனங்கள் வாசம் பண்ணுகிறதான சிட்டிக்குள்ள இருந்ததுன்னா அது எத்தனையோ பேருடைய கை மாறி போயிருக்கும். அப்படியே நம்ம பாத்தீங்கன்னா நம்முடைய மூதாதையர்கள் இருந்து எத்தனையோ தெய்வங்களை வழிபட்டு ஒருவேளை வந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே அதை வாங்கினது யார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது சொன்னால் இயேசு Christ அதை வாங்கினார். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே,
கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ம்
ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
ம் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. வசனம் பாருங்க எவ்வளவு கிளியரா இருக்கு. கிரயத்துக்கு கொள்ள, அவர் சும்மா வந்து பாத்தீங்கன்னா அவருக்குரியவங்க தான் நம்ம எல்லாத்தையும் உண்டாக்கினவர் அவர் தான், எல்லாமே அவருக்குரியது. அது கெட்டு போயிருந்தாலும் சரி நல்லதா இருந்தாலும் சரி எல்லாமே அவருக்குரியது ஆக்சுவலா. ஆனால் அது என்ன பண்றாராம் பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனாய் வெளிப்பட்டு, இது இது மனுஷனுடைய காரியம். இந்த பூலோகம் வந்து பாத்தீங்கன்னா மனுஷனுடைய காரியமா இது காணப்படுது. அந்த பூலோகத்திலே காணப்படுகிற மனுஷனுடைய ஆத்மாவை மீட்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு மனுஷன் தான் வந்து என்ன பண்ணுவான், அதை அதை வாங்கணும், அந்த தோட்டத்தை வாங்கணும். அவர் சொல்றாரு பூமியும் அது நிறைவும் போதாது, பூமியும் அது நிறைவும் அவருதான், எல்லாருமே அவர்களுடையவர் தான். ஆனால் அவர் மீட்கணும்னா நம்மளை போல ஒரு மனுஷனாய் வந்து இந்த தோட்டத்துக்கு சொந்தம் கொண்டாடணும் அப்படின்னு சொன்னா, இந்த ஆத்மாவை மீட்கணும்னா நம்மளை போலவே அவர் வந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப இந்த வசனம் சொல்லுகிறது ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபதுல, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீங்களே, உங்களை வாங்கினாரியா பணம் கொடுத்து? பணத்துல வாங்க முடியுமா? ம் எல்லாமே அவரு தானே, பணத்தினால் அதை வாங்க முடியாது. அதனாலதான் ஏசாயால அழகாய் ஒரு வசனம், பணத்தினால நீங்க வாங்க முடியாது, பணமும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் நீங்க என்ன பண்ணுவீங்க, திரும்பவும் மீட்கப்படுவீர்கள் என்று சொல்லப்படுற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களை மீட்பார், உங்களுடைய ஆத்மாவை மீட்பார். ஆனா எப்படி மீட்பார் அப்படின்னு சொன்னா தன்னையே ஒப்பு கொடுத்து மீட்பார். ஹல்லேலூயா. இதுதான் லவ், இதுதான் புருஷனுடைய அன்பை குறித்து பேசப்படுகிற காரியம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா தன்னுடைய ஜீவனை கொடுத்து மீட்கிறதான அந்த அன்பு. அதான் எபேசியர் அஞ்சாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா கணவனுடைய அன்பு எப்படியாய் காணப்படும்னா தன்னுடைய ஜீவனை கொடுக்கிற அன்பா என்ன பண்ணணும், அது Christ சபைக்காய் தன்னுடைய ஜீவனை கொடுத்தது போல புருஷனுடைய அன்பு எப்படி இருக்கணுமா, தன்னுடைய மனைவி மேலே காண்பிக்கிற அன்பு அப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் அந்த இடத்துல எழுதுவார். அப்ப இவர் எப்படி மீட்கிறாராம்? ஒரு மனுஷனாய் வெளிப்பட்டு தன்னையே ஒப்பு கொடுத்து ரத்தம் சிந்தி, அதான் கிரயம், அதான் கிரயம். நம்முடைய பாவத்துக்காக ரத்தம் சிந்தி, கெட்டு போன நமக்காக ரத்தம் சிந்தி, யார் யாரையோ வைத்துக் கொண்டிருந்த நம்முடைய ஆத்துமாவுக்காக, நம்முடைய மூதாதையருடைய ஆத்துமாவுக்காக ரத்தத்தை சிந்தி இன்னைக்கு ஏற்றுக்கொண்ட அப்படின்னு சொன்னா, அந்த ஒரே புருஷனுக்காக நீ என்ன பண்ற? ஒரு கற்புள்ள ஒரு கன்னிகையை போல உன்னுடைய ஆத்துமா மாறுகிறது என்று சொல்லி அர்த்தம். அப்ப நம்மளை மீட்டு இருக்கிறார். அல்லேலூயா. இந்த தோட்டத்தை அவர் என்ன பண்ணிருக்காரா? வாங்கி இருக்கிறார், விலை கிரயமாய் கொடுத்து, இது என்னுடைய தோட்டம், இது எனக்கு சொந்தமாய் காணப்படுது. வசனம் அப்படியே கண்டினியூ ஆகுது. உங்களுடைய தேவனுடையதாக கேட்க வாங்கினது யாரு? இயேசு தானே. வாங்கினது இயேசு தானே. இன்னொருத்தருக்காக வாங்கினார் என்று சொல்லி அர்த்தம். இப்ப எலியேசர் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு ரெபேக்கால யாருக்காக கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்? அப்படிதானே, அவனுக்காக கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். ரெபேக்காலே அவன் போய் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தது யாருக்கு? அவனுடைய எஜமானுக்காக. இங்க பாருங்க, வாங்கினாரு தோட்டத்தை, இந்த ஜனங்களை மீட்டார், நம்முடைய ஆத்மாவை மீட்டார். யாருக்காக? அவருக்காக. அவருக்காக தான் மீட்டார். புரியுதா உங்களுக்கு? தேவனுக்கு. அப்ப தேவனுடையதா இருக்கிற, அல்லேலூயா, தேவனுடையதா இருக்கிற உங்களுடைய சரீரத்தினாலும் உங்களுடைய ஆவியினாலும் அவரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. உங்களுடைய சரீரத்தினால அவரை மகிமைப்படுத்துங்க. உங்க சரீரத்துக்கு அவர் வந்து இப்ப பாஸ் ஆயிட்டாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா எஜமானாக மாறிவிட்டார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவரை கொஞ்சம் ஆராதிக்கிறதுக்கு, அவருடைய வேலைகளை செய்கிறதற்கெல்லாம் உங்களுடைய சரீரத்தை பயன்படுத்து. முதலாவது கொஞ்சம் வாயை நீ என்ன பண்ணு, நீ பயன்படுத்த ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி அர்த்தம். ஆத்துமாவை குறித்து, ஆத்துமாவை குறித்து பாத்தீங்கன்னா அந்த காரியத்தை அவர் பார்த்துக் கொள்வார். ஆத்துமா எப்படிப்பட்டதுன்ட்டு அவருக்கு தெரியும், நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்ல. அப்ப பாத்தீங்கன்னா நம்முடைய சரீரத்தையும் நம்முடைய ஆவியை தான் பாத்தீங்கன்னா அவர் உடனே என்ன பண்றாரு, புதிதாக பிறக்க வைத்தார். அவரை போலவே பிறக்க வைத்தார். இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, தேவனுக்கு உடையவைகளாகிய உங்களுடைய சரீரத்தினாலும் ஆவியின், ஏன்னா ஆவியினாலதான் என்ன பண்ண முடியும், அவரை துதிக்க முடியும். ஆத்மா ஒத்துக்கொள்ளவே ஒத்துக்கொள்ளாது. ஆனா ஆத்மா சொன்னாதான் வாய் திறக்கும், ஆவி சொன்னா வாய் திறக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆவி வந்து தேவனை போலவே Christ வை போலவே மாற்றப்பட்டதான ஒன்று புதிதாய் பிறந்தவர்களுக்கு. இந்த சரீரம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஆவி கொடுக்கிற கமாண்ட் எல்லாம் கேட்காது. இது என்ன வரணும்? ஆத்மாவின் மூலமாய், உங்களுடைய மனதின் மூலமாய் அந்த கமாண்ட் வரணும். வாயை தரனா திறக்கும், அப்படிதானே? இதுதான் சத்தியம். அப்ப நீங்க உங்களுடைய சரீரத்தையும் உங்களுடைய ஆவியும் பாத்தீங்கன்னா அவருக்குரியதாய் காணப்படுவது ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த ஆத்மாவை முழுசுமாய் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? வணைவார். வணையப்படுகிறது உங்க ஆத்மா தான். ஏன்னா இந்த சரீரத்துல இந்த பிளஷ்ல எல்லாம் பாவம் கிடையாது. இப்ப வேதம் சொல்கிறதை போல பவுல் பல இடத்துல சொல்லுவாரு, மாம்ச மாம்ச இச்சை, மாம்ச இச்சைனா இந்த மாம்சத்துல இருந்து வர்றது கிடையாது, உங்கள் மனதிலிருந்து வருகிறது என்று சொல்லி அர்த்தம். அதாவது உங்களுடைய ஜென்ம ஸ்பாவத்திலிருந்து உங்க ஆத்மாவிலிருந்து வருகிறது என்று சொல்லி அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் மாற்ற வேண்டும் என்று சொன்னா நீ ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் நடத்துவதற்கு என்ன பண்ணணும்? உன்னுடைய சரீரத்தை கூட, ஏன்னா இதுல பாவம் கிடையாது. உன்னுடைய ஆவியிலே பாவம் கிடையாது. அப்ப அதுல நீ என்ன பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க பாரு. இப்படி பிரயாசப்படு, கஷ்டமா தான் இருக்கும், வலிக்கும். அவருக்கு நேரத்தை நீ செலவு பண்றதுக்கு உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா உலகத்துல ஓடுறதுக்கே தான் நமக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. ஆனா உன் சரீரத்தை ஆண்டவருக்கு நீ ஒப்பு கொடுக்க பாரு. ஆண்டவர் அதை பயன்படுத்தும் பொழுது உன்னுடைய ஆத்மா மறுரூபமாகிறதை நீ பார்ப்பாய். ஹல்லேலூயா. நல்ல வேதம் சொல்லுது, நம்முடைய மனம் மறுரூபமா, இங்க கீழே இருக்கும்போதே மனம் மறுரூபமாக ஆரம்பிக்கும். இது எப்படி ஆண்டவர் ஃபுல்லா மாற்றுவார் என்று சொல்லி நாம உயிர் தெழும் போது என்ன பண்ணுவோம், இந்த பொல்லாத ஆத்மாவை ஒரு மனுஷனாலையும் மாத்த முடியாது. அவர் பாத்தீங்கன்னா மாத்திடுவார். அப்படியா? ஹல்லேலூயா. Christ வை போலவே உயிரோடு எழுந்திருக்கும் போது பாத்தீங்கன்னா அது காக்கப்பட்டதாய் அது காணப்படும். ஆனா இந்த நாளிலேயே பரிசுத்தமாய் காணப்படுகிற உங்களுடைய ஆவியையும் உங்களுடைய உங்களுடைய சரீரம், இந்த சரீரம் என்கிறதா இது மெட்டீரியல், ஒண்ணுமே கிடையாது. இது ஆக்சுவலா புரியுதா? இது பூமிக்குள்ள போயிட்டு இது வந்து டீகம்போஸ் ஆச்சுன்னா ஒண்ணுமே கிடையாது. இது வந்து இந்த சால்ட்டு அந்த சால்ட்டு தண்ணி எல்லாம் கலந்தது, அது ஒண்ணுமே கிடையாது. என்ன அதுல வந்து பரிசுத்தம் அசுத்தம் அப்படின்லாம் கிடையாது. இது வந்து டீஜெனரேட் ஆகிற ரீசன் நம்முடைய ஆத்மா பாவத்துல இருக்கிறதுனால இது என்ன ஆகுது, வியாதிகளை அதுல எல்லாம் போறதுனால இந்த சரீரம், இந்த ஃபிளஷ், இந்த பிளட், இதுல எல்லாம் வந்து பாவம் இருக்குன்ற மாதிரி நீங்க நினைக்காதீங்க. நம்முடைய ரத்தத்தினுடைய பாவத்தை குறித்து கூட எது பேச பேசுதுன்னா நம்முடைய ஆத்மா பாவம் பண்ணதுனால நம்முடைய ரத்தம் பாவமாய் காணப்படுது. அதுதான் அதனுடைய மீனிங் வழியா அதுல வந்து பாத்தீங்கன்னா பாவம் இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்லி கொடுக்குறாரு அவரு, உன் சரீரத்தை கொஞ்சம் என்ன பண்ண, ஆண்டவருக்கு ஒப்பு கூடாது, உன்னிதே கிடையாது, அது நீ ஒப்பு கொடு ஆண்டவருக்கு என்று சொல்றாரு. நீ ஒப்பு கொடுத்து பாருங்க, நீங்க ஆண்டவர் உங்களுடைய ஆத்மாவை மாற்றுகிறத வணைகிறத நீங்க என்ன பண்ணுவீங்க, பார்ப்பீர்கள்.